Episode forty six. நீ ரொம்ப புத்திசாலி தான் பாப்பா, ஆனால் உங்கள் அப்பாவுக்கு இருக்க சக்தி அவனுக்கு இல்லை, அதனால தான் அன்னைக்கு ஒரு வாட்டி உன் மனைவியை நீ செக்கப் கூட்டிகிட்டு வரும்போது ஒரு அஞ்சு பேர் உன் மனைவி கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தாங்க. உனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அஞ்சு பேரும் நீ தூக்கி போட்டு மிதிச்ச. ஆனால் அதுக்கப்புறமா அது உனக்கு ஞாபகம் இல்லை. அது ஏன்னு தெரியுமா? ஏன்னா அது உனக்குள்ள இருக்க சக்தினால தான். நீ காட் ஃபேரி மதர் கிட்ட உன்னை காப்பாத்துறதுக்கு கேட்குற, ஆனால் அவங்களால உனக்கு வழிகாட்ட மட்டும்தான் முடியும், உன்னை காப்பாற்ற முடியாது. அவளே ஒரு கோழை, அவ எங்களால் கொல்லப்பட்ட ஒரு ஆத்மா தான். அவ அவளையே காப்பாற்ற முடியல, இதில் உன்னை எங்கே அவ காப்பாற்ற போறா அப்படின்னு சொன்னாங்க. இனிமே உன்னால் என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, உன் உயிர் போகிறது கன்ஃபார்ம். அது மட்டும் இல்லை, நீ கவலைப்படாத, உங்கள் அப்பா கூட நான் உன்னையும் அனுப்பி வச்சிருவேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க, உங்களுக்கு நான் தானே வேணும், நீங்கள் என்னை என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் என் குழந்தை ஏதாவது பண்ணீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு நான் கோவமாக சொன்னேன். என்னடா பண்ணுவ, முதல்ல உன் கையை அவிர்த்துட்டு வெளியில வா, வர ட்ரை பண்ணு, அதுக்கப்புறமா முடிஞ்சதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பார்த்து நக்கலாக சிரிச்சாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் என்ன சொந்த பையனை நினைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் நான் உங்களை என்னோட சொந்த அம்மாவாக தான் நான் நினச்சி பழகுனேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய வில்லங்கியமாக இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. பாவம் ராதாவுக்கு என்ன தவிர வேற யாருமே இல்லை, அவளோட வாழ்க்கையே போயிடும். தயவு செஞ்சு அந்த பொண்ணுக்கு பொண்ணோட வாழ்க்கைக்காவது என்னை விட்டுருங்க அப்படின்னு நான் கெஞ்ச ஆரம்பித்தேன். அப்பா, நீங்கள் ஏப்பா இவங்கிட்டெல்லாம் கெஞ்சிட்டு இருக்க? மூஞ்ச பாத்தியா, ஏழு முழத்துக்கு மூக்க வச்சிருக்கா, அன் பெரிய பெரிய ஆந்த கண்ணு, இல்லை ஆந்தை விட பெரிய கண்ணு, முடிய பாரு, சிக்கு கூட எடுக்காம போட்டு வச்சிருக்கா. இவ ஒரு டம்மி பீஸு பாபா, இவளை பார்த்தா பயப்படுற சூனியக்காரி பாட்டின்னு சொல்றீங்க. ம் பாருங்களேன், ரொம்ப கேவலமா இருக்காங்க. இவங்கள பார்த்து ஏன்பா நீ பயப்படுற? அவங்க அழகா இருக்காங்கன்னு நான் சொன்னது என் தப்பு தான். அதுக்குன்னு எங்க அப்பா மேலேயே நீ கை வைப்பியா? எங்க அப்பாவையே நீ மிரட்டுவியா?
சொருகிடுவேன் அப்படின்னு மிரட்டினா தியா. நீ என்னோட கெவின் மாமாவை அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சிருக்கலாம், எங்க அப்பாவை நீ மிரட்டலாம், ஆனா உன்னால என்ன எதுவும் பண்ண முடியாது. நீ தைரியமான பொம்பளையா இருந்தா என்னை தொடிடி பார்க்கலாம், என்னை தாண்டி தான் நீ எங்க அப்பனை தொடணும், விட மாட்டேன் அப்படின்னு தியா சொன்னான். தியா, பெரியவங்க கிட்ட அப்படியெல்லாம் பேசக்கூடாது. அது மட்டும் இல்லை, அவ வேற சூனியக்காரி, என்ன பண்ணுவானே தெரியல, நீ வேற வாயை வைக்காதம்மா அப்படின்னு நான் சொன்னேன். ஆடா சும்மா இருப்பா, நீ வேற மூஞ்சிய பாரு, இதுங்களெல்லாம் பார்த்து பயப்படுறியப்பா நீ அப்படின்னு சொல்லிக்கிட் சொல்ல, ஹேய் உனக்கு வெறும் மூணு வயசு தான் ஆச்சு, மூணு வயசு குழந்தை மாதிரி நடந்துக்கோ அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஹேய் உனக்கு அறுபது வயசாச்சு, நீ அறுபது வயசு மாதிரியா நடந்துக்கிற? முதல்ல ஒன்று திருத்திக்கோ, அப்புறமா என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னான். அம்மா நீ என்ன சொன்ன? உன்னை தாண்டி தான் உங்கள் அப்பாவை தொடணுமா? எலி கொஞ்சம் சைஸ் இருந்துட்டு, ஹேய் நேற்றுக்கு பெஞ்ச மழையில பூத்த காளான் நீ என்கிட்ட, ஐயோ ம் பரவாயில்ல, உங்கள் அப்பா உன்னை ரொம்ப நல்லா வளர்த்திருக்கான், தைரியமாக இருக்கணும்னு தான். ஆனால் இவ்வளோ தைரியம் உடம்புக்கு ஆகாதுமா, காமெடி ஆஃப் the இயர்னே சொல்லலாம் அப்படின்னு சொல்ல, என்ன பாட்டி பயமா இருக்கா? இந்த மாதிரி டைலாக் சொல்கிறவங்க தைரியமாக இருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ள தீ அனலாக கொதிக்கும், பயப்படுவாங்க. பயத்தில் ஒளராத பாட்டி, நீங்கள் என்னை தாண்டி தான் எங்கள் அப்பாவை தொடணும், முடிஞ்சா என்னை தாண்டி பாரு அப்படின்னு தியா சொன்னான். உடனே அவங்க அவங்களுக்கு ரொம்ப கோபம் வந்தது. இன்னைக்கு நீயா நானானு பாத்துடலாண்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டே தியா அப்படியே நேரடியாக நின்னா. என்ன சொன்னீங்க? எல்லா சக்தியும் இந்த இடத்துக்கு வர முடியாது, ஆனால் நான் வந்திருக்கேனே, என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அது நீங்களே கூட்டிட்டு வந்துட்டீங்க. இந்த கோயிலுக்குள்ளெல்லாம் கெட்ட சக்தியெல்லாம் வர முடியாது, ஆனால் கெட்ட இடத்துக்கு நல்ல சக்தி வர முடியாதுன்னு யார் சொன்னா? அது மட்டும் இல்லை, வாண்டடா நீ ஏன கூட்டிட்டு வந்து வம்பல மாட்டிக்கிட்டே பாட்டி அப்படின்னு சொன்னா தியா. இதை கேட்ட சூனியக்காரங்களுக்கு பயங்கரமாக ஷாக்காக இருந்தது.
ஒரு பக்கம் இங்கே என்ன நடக்குதுன்னு புரியாமல் நான் பார்க்க சூனியக்காரிங்க எல்லாருமே ஆச்சரியமாக அவளை பார்த்தாங்க. ஒரு ந ஒருத்தவங்க கூட இன்னைக்கு வரைக்கும் அவங்கள எதிர்த்து பேச யாருக்குமே தைரியம் வந்ததில்லை. முதல் தடவை தியா இப்படி பேசுனது எல்லாருமே ஆச்சரியப்படுத்திச்சு. ஹேய், எனக்கு நல்லாவே தெரியும் இங்கே இருக்க எல்லா சூனியக்காரிங்களும் ரொம்ப நல்லவங்க. ஆனால் நீ கேடு கெட்டவ, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னான். ஏ குட்டி சாத்தா, நீ என்ன பண்ண போற? நல்ல சக்தி எது? எந்த நல்ல சக்தியாலையும் இங்கே வர முடியாது. நீ ஒன்னியே நல்ல சக்தின்னு சொல்றியா? பரவாயில்ல, நீ நல்ல சக்தியாகவே இருந்துட்டு போ, ஆனால் நீ உயிரோடு இருக்க மாட்ட அப்படின்னு சொல்ல தியா பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டே, என்ன பயமுறுத்துதியா? ஆனால் பாட்டி, ஃபார் your kind information, இந்த எதிர்த்துக்கு தேவதைகளால் வர முடியாது. ஆனால் நீ தெரிஞ்சோ தெரியாம தெரியாமலையோ என்ன நீயே வாண்டடாக கூட்டிகிட்டு வந்துட்ட அப்படின்னு தியா சொன்னான். என்ன சொல்கிற? எப்படி தேவதை இங்கே வந்திருக்கா? எங்கே இருக்கு தேவதை? என்னடி பார்த்துட்டு இருக்கீங்க? தேவதை எங்கே இருக்குன்னு தேடுங்கடி அப்படின்னு கத்தவும் எல்லோரும் அங்கோ இங்கோ தேட ஆரம்பிச்சாங்க. தியா கால் மேலே காலை போட்டுட்டு தேடுங்க தேடுங்க, உங்களுக்கு சீக்கிரமாக கிடச்சிடும் அப்படின்னு சொல்லி சிரிச்சா. அவங்க இந்த இடம் ஃபுல்லாக தேட ஆரம்பிச்சாங்க. ஆனால் எங்கேயுமே தேவதையை கண்டுபிடிக்க முடியலை. உடனே அந்த கொடூர கிழவி எல்லாரையும் பார்த்து முறைக்க, எங்களை மன்னிச்சுங்க மகாராணி, நாங்கள் தேடினோம், ஆனால் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. உடனே என்ன எங்களை ஏமாத்துறியா அப்படின்னு கேட்டுட்டு, சரி இனி உன்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்க மாட்டேன், உன்னை இப்படியே விட்டால் சரியாகாது, இந்த உன்னை நான் கொலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி, எங்கடி அந்த தண்ணி அப்படின்னு கேட்க ஒரு பிங்க் கலரில் ஒரு தண்ணி எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்தாங்க. அதை தியா மேலே ஊற்ற போக திடீர்னு தியா கண்ணு செவப்பு கலரில் மாற அவ ட்ரெஸ்ஸு அப்படியே கிழிஞ்சு ஒரு அழகான ஒயிட் கலர் ஃப்ராக் அப்படியே புஷ்ஷுன்னு வந்துச்சு. அவ தலை ஃபுல்லாக விரிச்சு போட்டு ஒரு கோல்டன் ரிங் அவ தலை மேலே வர அவளோட சிறகுகள் ரெண்டு பக்கமாக இப்படி விரிஞ்சுது. அவ பார்க்கறதுக்கே செம அழகா இருந்தா. சூனியக்காரிங்க எல்லாருமே அசந்து போய் அவளை பார்க்க பயங்கரமான அதிர்ச்சி எனக்கு.
அந்த பிங்க் கலர் தண்ணியை சூனியக்காரிங்க மேலேயே ஊத்துனான். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த எனக்கு ஆச்சரியம் மட்டும் இல்லை, இங்கே என்ன நடக்குதுன்னே புரியாம தியாவை பார்த்துட்டு இருந்தேன். பெண் குழந்தைங்களை பொதுவாக தேவதை பிறந்திருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு நிஜமாவே தேவதையே பிறந்திருக்கு. இது எனக்கு தெரியும், இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சே அப்படிங்கிற மாதிரி நான் அவளை பார்த்தேன். என்னோட ரியாக்ஷனை பார்த்த அவ லைட்டாக சிரிச்சா. என்னால் நம்பவே முடியலை. அவள் வேற மாதிரி இருந்தா. அவளை நான் கண்ணு இமைக்காமல் பார்த்தேன். தியா வந்து அவளால் முடிஞ்ச அளவுக்கு போராடிக்கிட்டே இருந்தா. அவள் முழு சக்தியை வச்சு சூனியக்காரங்களை தாக்க ட்ரை பண்ணிகிட்டே இருந்தா. அதே போல் சூனியக்காரங்களும் அவளை பயங்கரமாக தாக்கினாங்க. தியா ரொம்ப சின்ன புள்ள அப்படிங்கிறதுனால அவளால் பெருசாக சமாளிக்க முடியலை. ஏன்னா அவள் குழந்தை தானே, எவ்வளோ அவளால் முடியும். தியா, அப்பாவோட கயிறை அவிழ்த்து விடு, நான் உனக்கு உதவி பண்ணுறேம்மா, அப்பாவோட கயிறை அவிழ்த்து விடு அப்படின்னு நான் கத்திக்கிட்டு இருக்கமோ, சாரி மச்சான் நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் வந் ஒரு சவுண்டு கேட்க நான் திரும்பி பார்த்தேன். எனக்கு பயங்கரமான ஷாக்கு. தொடரும்.